ஆனா EQல பார்த்தா இமோஷனல் குப்பை, எல்லார முகத்திலையும் பாயிர, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணவே தெரியா. அப்ப வாழ்க்கை சக்சஸா ஃபெயிலா? HQ எடுக்க ஒன்றுமே இல்லை. போட்டேன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் விளங்குங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க, இதை எப்படி டெவலப் பண்ணலாம்னு பாருங்க. சரி, இந்த அஞ்சு விஷயத்தையும் நான் இப்போ அடையலை, பரவாயில்ல, ஆனால் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் எனக்கு பிளான் பண்ணினா எனக்கு அடையலாம் என்றவங்க இப்போ சரிக்கா யோசித்துங்க. மாஷா அல்லாஹ், கைகள் ஒசருது, சந்தோஷமாயிடுச்சு. ஏழுமா ஏழாதா? நாளைக்கு ஏழா. ஆனா சரியான இலக்கை வச்சு வாழ்க்கையை நீங்க பயணிச்சீங்கன்னு சொன்னா அடைய முடியாது. என்னைக்கு எதுக்கு சிலவங்க அந்த ஜமாத்துகளில் போகிறது தஷ்கீல் பண்ண கொள்ள நியத்து வைங்கன்னு சொல்லுவாங்க. நியத்து கூட வைக்க மாட்டாங்க. என் கபுல் ஆயிட்டான்டா போகணுமே, நியத்தை வச்சு வைக்க பயம். அதே மாதிரி சும்மா சரி நான் இந்த அஞ்சன் ரெடியாக நியத்து வச்சுட்டா காலையில் அரை வாரம் நடக்கிறது லேசான வேலையா? புஸ்தகத்தை வாசிக்கிறது, எதை நோக்கி நான் போறேன்றதுல கிளியராக இருப்பேனா இல்லையா? எனவே இந்த 5 விஷயத்திலையும் கட்டாயம் என்ன செய்யுங்க, இலக்கு வைங்க. அதில் 5வது விஷயம்தான் ஃபைனான்ஸ். 5வது என்னது? இப்போ இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் பணத்தை பற்றி பேசுவோம் இல்லையா? என்ன மீனிங்? ஐடியா இல்லை. Plan, S, blue print plan, map. ஒரு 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 நிறைய எல்லா ஃபீல்ட்லையும் முன் உள்ளவங்க இருக்கிறீங்க. ஒரு ஒரு 5 தட்டு 10 தட்டு பில்டிங் ஒன்றை நீங்கள் கட்டணமாக இருந்தால் என்ன செய்வோம்? ஒரு செங்கலை வைக்க முன்னால் ப்ளூ பிரிண்ட் மெப்ப என்ன செஞ்சிடும் சொல்லுங்க? ரெடி ஆகிடும். மெப் ரெடியானதுக்கு பின்னால தான் கல்லே வச்சு கட்டுவோம். கீறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும்?
எவ்வளோ பேப்பரும் போகிறதுக்கு தான். என்னது ஜமாத்தவத்தை சொன்னாராம், நீங்கள் ஒவ்வொரு நாட்டுக்கும் to know something in everything. என்னது? Try to know something in everything, but everything in something. என்ன அப்படின்றா விளங்கிச்சா? இது என்ன? மாஸ்டர். இதா இவரு, இது இவரு. அப்படி நான் எனக்கு ஒரு ஃபீல்டு இருக்கணும், நான் இதுல மாஸ்டர். ஃபைனான்ஸில் மிக முக்கியமான விஷயம். இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இந்த 2 ஹவரில் போதாது பேசுகிறதுக்கு. சந்தர்ப்பங்கள் கிடைச்சா இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். ஒரு கடல் இது உலக. சொல்லுங்க, பண அறிவேண்டா என்ன? ஃபைனான்சியல், எஸ். பணத்தை பற்றில நாலேஜ் என்றா என்ன?
How to make money and how to multiply money.
How to make money, multiply money. வேற?
Controlling the finance. Controlling the finance.
Controlling the finance. சுருக்கமாக சொன்னால் ஃபைனான்சியல் நாலேஜ், லிட்ரஸி என்றது 4 விஷயம். ஒன்று ஏர்னிங்ஸ், பணம் சம்பாதிக்கிறது எப்படி. ரெண்டாவது சம்பாதிச்ச பணத்தை செலவழிக்கிறது எப்படி. மூணாவது செலவழிச்சு போட்டு மிச்சம் பிடிக்கிறது எப்படி. மிச்சம் பிடிச்ச பணத்தை பெருக்கிறது எப்படி. இது 4 தான் பண அறிவு. என்னென்ன சொல்லுங்க? முதலாவது ஏர்னிங்ஸ், ரெண்டாவது கொடுக்குற வேலை மட்டும்தான். சல்லி வர இங்கே வாங்கியாச்சு, செலவழிச்சு முடிஞ்சு. அப்ப பணம் சம்பந்தமான அறிவு என்றது ஏர்னிங்ஸ், சேவிங்ஸ், எக்ஸ்பென்சஸ், இன்வெஸ்ட்மெண்ட் அல்லது மல்டிப்ளை. இதை பேசக்கொள்ள ஸ்கூல் நாலேஜையும் கொஞ்சம் பேசி, ஸ்கூல் எஜுகேஷனையும் கொஞ்சம் சுருக்கமாக பேசிக்கொள்ளணும். இந்த 4 விஷயத்தில் ஸ்கூல் எஜுகேஷன் எந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுது சொல்லுங்க பார்ப்போம். நல்லா யோசிச்சு சொல்லுங்க பார்ப்போம். நான் சொன்ன இந்த 4 விஷயம், ஏர்னிங்ஸ், எக்ஸ்பென்சஸ், சேவிங், இன்வெஸ்ட்மெண்ட், இந்த 4 விஷயத்தில் ஸ்கூல் சிலபஸை நீங்கள், அதாவது மொண்டோசரியிலிருந்து யூனிவர்சிட்டி கிராஜுவேஷன் அங்கால அது வரங்காட்டும் உள்ள கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சரை நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தில் எங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுது?
எதுவுமே இல்லை.
Investment, knowledge.
ஏர்னிங்கா, எக்ஸ்பென்சஸா, இன்வெஸ்ட்மெண்டா, என்னது?
End of the day வந்து knowledge making money for investment.
Earning, Knowledge making money. அப்படியா? இல்லை, கொஞ்சம் நல்லா டீப்பாக இதெல்லாம் நாங்கள் யோசிக்கணும். இதுதான் ஃபைனான்சியல் அறிவுன்றது தான். இந்த நல்லா படி எங்களுக்கு எங்கள் சமூகம் எங்களுக்கு சொன்னது, நாங்கள் எங்களை பிள்ளைகளுக்கு என்ன சொல்கிற சொல்லுங்களே. இப்போலேருந்தே திருத்துங்க. நல்லா படி, நல்லா மார்க்ஸ் எடு, நல்ல ரிசல்ட் எடு, நல்ல ஜொப் உண்டு பாரு, செட்டிலா. இதுதானே. அதுக்கு வருவோம் அடுத்தது. நான் நிறையக்கு போதாது பேச. எனக்கு இந்த செஸ் போர்ட் இது என்ன இருக்கும்? ஆ, செஸ் போர்டு தானே இது. இந்த செஸ் போர்டில் எனக்கு என்ன வேணுமெண்டா அரிசி மணி வேணும். என்ன வேணும்? என்ன வேணும்? அரிசி மணி வேணும். எப்படி வேணுமெண்டா இவிடத்த ஒரு அரிசி மணி வைங்க, இவிடத்த ரெண்டு அரிசி மணி வைங்க. அதனால எவ்வளோ வருதுன்னு சும்மா சின்ன ஒரு கணக்கு கொண்டு வச்சேன்னு சொன்னால் டோட்டலாக வருகுது இத்தனை அரிசி இத்தனை கிலோ. கணக்கு பார்க்க கஷ்டம். அதுக்கு லேசாக சொல்றேன்டா, அவ்வளோ அரிசியையும் எடுத்தா இலங்கை மக்களுக்கு சொல்லுங்க எத்தனை வருஷம்? 91,000, 900 இல்லை, 91,819 வருஷத்துக்கு தேவையான அரிசி. அப்போ இப்படிப்பட்ட ஸ்மார்ட் கேள்வி ஆகிடும் ஆன்சர் இவருடைய வேண்டுகோளை அதை எங்களுக்கு அதை நாங்கள் அந்த ஃபீலுக்குள்ளே போய்த்து நாங்கள் படிக்கலைன்னு சொன்னால் எங்களுக்கு வரமாட்டா. சுருக்கப்படுத்துகிற சில விஷயங்களை எங்கட இப்போ பணம் என்றக்குள்ள எங்கள் வருமானத்தை பற்றி நாங்கள் பேசணும். வருமானம் என்ற கொள்ள 4 வகையில் வருமானம் வரும். நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த நிதி சுதந்திரத்தை பற்றி. யார் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஃபைனான்சியல் ஃப்ரீடம் கேள்விப்பட்டவங்க இதை பற்றி ஆய்வு செஞ்சும் கையஸ்துங்க பார்ப்போம். அந்த சப்ஜெக்டே நாங்கள் தேடி பார்க்கல. நான் அண்மையில் ஒரு கோர்ஸ் கலந்து கொண்டேன், யூஎஸ் கோர்ஸ் உண்டு. எப்படி சின்ன வயசில் ஃபைனான்சியல் ஃப்ரீடம் ஆகிறத படித்து கொடுக்குறாங்க. நாங்கள் இந்த மனசையில் அதை பற்றி நினச்சி கூட பார்க்கல. ஏர்லியஸ்ட் பாசிபிள் எப்படி நீங்கள் ஃபைனான்சியல் ஃப்ரீ ஆகிற, ஃபைனான்சியலி ஃப்ரீ ஆகிறது படித்து கொடுக்குறாங்க.
நாங்கள் என்னது படிச்சு கொடுக்குறோம்னு சொன்னால், எப்படி 60 பென்ஷன் ரிட்டையர்ட் ஆகாண்டா நாங்கள் ஸ்ரீலங்காவில் ஆய்வுகள் சொல்லுது பண சம்பந்தமான அறிவண்ண கொள்ள 30க்கும் குறவு. யூஎஸ்ல 57%. எத்தனை வீதம்? பண அறிவு 57%. நானும் சொல்கிறேன். எப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு 5 தலைப்பு 6 தலைப்பு சொன்னேனே, 6 தலைப்பு இலக்கு வச்சு பயணிக்கணும் என்று ஒவ்வொன்றுக்கான பல பிளானை பண்ண கொள்ள பணத்தை பற்றி படிக்க ஆரம்பிச்சேன். பணம் உலகத்தில் எப்படி வேலை செய்யுது? இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் நான் இதை எங்கள் ஓப்பனாக சொல்லி சொன்னதை நானும் செய்வேன். நான் ஒரு புஸ்தகம் எழுதணும், பணத்தை படித்தேன். பணக்கா சுருக்கமாக சொன்னால் நீங்கள் நிதி சுதந்திரத்தை நீங்கள் அடையணும். இது உங்களோட இலக்கு 5-10 வருஷம் டார்கெட்டாக வச்சு நீங்கள் செய்ய வேண்டிய இலக்கு தான் இது. நிதி சுதந்திரம் என்றா முதலாவது விஷயம் பணம். அதுக்கு முந்தி 2 விஷயம் இருக்கு. அப்போ பணத்தை பற்றி நான் யோசிச்சா எனக்கு என்ன தேவையோ அதுக்கான பணம் எனக்கிட்ட ஈக்கணும். என்ன தேவை வந்தாலும் சரி, நான் யார்ட்டையும் கையேந்த கூடாது. அது பயண தேவை, வீட்டு தேவை, செலவு தேவை, சதக்கா தேவை, என்ன தேவையாக இருந்தாலும் எனக்கிட்ட வருமானத்துக்கான போதிய வருமானம், போதிய பணம் இருக்கணும். எங்க குடும்பம் எங்கேயோ இவர் எங்கேயோ. குடும்பத்தை பார்க்க, குடும்பத்தோட உட்கார, பேச எதுக்கும் நேரம் இல்லை. பிள்ளைகளை பார்க்க நேரம் இல்லை. பிள்ளைகளோட பயணம் செய்ய, பிள்ளைகளுடைய ஸ்கூல் மீட்டிங்கு போகிறதுக்கு இவருக்கு என்ன இல்லை, பிஸி. எதுக்கு பிஸி? பணத்துக்காக வந்து பிஸி. பணம் இருக்கி, ஆனால் சுதந்திரம் இருக்கா? அப்போ நிதி சுதந்திரத்தை நீங்கள் அடையணும் வேண்டாம். முதலாவது பணம் இருக்கணும். ரெண்டாவது விஷயம் நேரம் இருக்கணும். மூணாவது என்ன இருக்கணும்? அந்த பணத்தை அனுபவிக்கிறதுக்கு உடம்புல தேக ஆரோக்கியம் இருக்கணும். அப்போ ஆரோக்கியமும் நேரமும் இருந்து பணம் இருந்தா நான் யாரு கீழே வேலை செய்ய தேவையில்லை. எந்த நேரம் எந்த கையில, எனக்கு தேவையான வருமானத்துக்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம் எனக்கிட்ட இருக்கியண்டா, இதுதான் என்னது சொல்லுங்க, ஃபைனான்சியல் ஃப்ரீடம். இந்த இலக்கு அடையலுமான இலக்கா, அடைய முடியாத இலக்கு? நாங்கள் எல்லாரும் அதிகமானவங்க பிசிக்கலி டிசேபிள் இல்லை, ஆனால் மென்டலி டிசேபிள். நானாவது அடைகிறதாவது என்று உள்மனு சொன்னா எனக்கு அடையலுமா? அப்ப நான் யாரு? பிசிக்கலி டிசேபிள் இல்லை, நான் யாரு டிசேபிள்? Mentally disable. எனவே அந்த நிதி சுதந்திரத்தை அடையணுமாக இருந்தா 4 விஷயம் மிச்ச சுருக்கமாக சொல்றேன். Employee, self employment, business, investor. இதுல பாருங்க, எம்ப்ளாயியும் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் எடுத்தீங்கன்னு சொன்னா அது ஆக்டிவ் இன்கம்னு சொல்லுவோம். ஏன் ஆக்டிவ் இன்கம்னு சொல்லுவோம்?
அப்போ எனக்கு ஏலா என்னுடைய முழு நேரம் ஆக்குபைட் எம்ப்ளாயிக்கு. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக ஒரு கடை, ஒரு சில்லற கடை வச்சுக்கிறீங்க, ஒரு ஹோட்டல் வச்சுக்கிறீங்க. இப்போ உங்களோட வருமானத்தை நீங்கள் பெருக்கிறதாக இருந்தால் என்ன வழி? இப்போ இன்னொரு கடையை உருவாக்கணும். கடையை உருவாக்கலுமா நீங்கள் ஃபுல் டைம் கெஷியர்லேயே குந்தி கொண்டிருந்தா அப்போ நீங்கள் என்ன செய்ய, அங்கே உங்களுடைய ஸ்கில்லையும் கொடுக்குறீங்க, உங்களோட முதலையும் கொடுக்குறீங்க, நேரத்தையும் கொடுக்குறீங்க. அப்போ இந்த ரெண்டுமே பல பிரான்ச்சில் போட்டு வச்சுக்கிறீங்க, நோ லிமிட்டடுங்க. உதாரணத்துக்கு இப்போ அவர் வந்து ஃப்ரீ. இப்போ இது நீங்கள் நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரும் பணத்துக்காக வேண்டி நேரத்தை கொடுக்குறாங்க, இவங்க பணத்துக்காக வேண்டி வேலை செய்கிறாங்க. ஆனால் ஒரு பிஸ்னஸ் மேன், ஒரு இன்வெஸ்டர் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இவங்க என்ன செய்கிறாங்க? இவங்களுக்காக வேண்டி பணம் வேலை. ஆனால் எத்தனை பேசிவ் இன்கம் செய்யலாம்? எத்தனை? அன்லிமிட்டட், அன்லிமிட்டட், இன்ஃபினிட்டின்னு சொல்லலாம். அப்போ நாங்கள் இந்த எக்ஸாம்பிளை கொண்டு போயிட்டு அந்த செஸ் போர்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண பார்ப்போம். இப்போ என்னது இது? என்ன இன்கம்? Passive income. இப்போ அந்த மிச்சம் அந்த இன்கம் எடுத்து இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? உங்களோட செலவு போக, சதக்கா இதெல்லாம் போக பேலன்ஸை ரீஇன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இப்போ உங்களுக்கு யாரா மாறலாம் சொல்லுங்க? இந்த இபாதத். என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை நான் யாருக்கிட்டையும் கெஞ்சாம நான் என்ன செய்ய போறேன்? அவங்கள கௌரவமாக வைக்கிறதுக்காக வேண்டி நான் என்னுடைய அமல், இபாதத், தொழுகை, மார்க்கம், ஹலால் ஹரால் இது எல்லாத்தையும் நான் இவர் தான் உண்மையான துனியாதார். எனவே அந்த மைண்ட் செட்டை உருவாக்குங்க. அந்த எம்ப்ளாயி மைண்ட் செட்னு சொல்லக்கொள்ள வேலை மைண்ட் செட். இப்போ நிறைய நாட்டில் டைம் ஏழையாக இருந்த வரலாறு இருக்கா சொல்லுங்களேன். ஏ மணி மேக்கிங்க்கு மைண்ட் செட், பணம் இல்லை விஷயம், மைண்ட் செட் தான் விஷயம். எனவே அந்த அடிப்படையில் இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்ன கொள்ள உங்களுக்கு எல்லாருக்கும் விளங்கிக்கும். மல்டிப்ளை பண்ணுறதாக இருந்தால், பணத்தை பெருக்கிறதாக இருந்தால் நீங்கள் பிஸ்னஸ் மேனாக மாறணும், அல்ல இன்வெஸ்டராக மாறணும். நாங்கள் யாருமே பிறந்த உடனே பிஸ்னஸ்மேன் இன்வெஸ்டராக மாறுறது இல்லை, அப்படித்தானே? அப்படி பரம்பரை சொத்து இருந்தால் வேற. இல்லாட்டி எங்களுக்கு என்ன செய்யலாம்? ஒரு எம்ப்ளாயியாக இருந்து நல்ல ஹை இன்கம் ஜொப்ல சேர்ந்து ஒரு ஜொப்பை செய்ய கொள்ளையும் பொதுவாக சொல்லுவாங்க, சம்பாதிக்க ஜொப் செய்யவானாங்க.
Don't work for earning money, work for learning. என்ன வித்தியாசம்? எங்கேயும் போயிட்டு சம்பாதிக்கிறதுக்கு வேலை பார்க்க வானாம், அதை கற்றுக்கொள்ள வேலை பாருங்க. என்ன வித்தியாசம்? நான் சம்பாதிக்க வேலை பார்த்தேன்டா நான் என்ன செய்வேன் சொல்லுங்க? லைஃப் டைம் வேலை செய்வேன். ஆனா கற்றுக்கொள்ள வேலை செஞ்சேன்னு சொன்னா எனக்கு டார்கெட் இருக்கும், 4-5 வருஷத்தோட நான் ஃப்ரீ ஆயிடுவேன். நான் சொந்தமான பிஸ்னஸ் இப்போ என்ன செய்வேன்? அப்படியான தொழில நானும் போய்த்து சேர்ந்து கொள்வேன். இன்னைக்கு அதிகமானவங்க என்ன செய்யறாங்க? ஒர்க்கிங் ஃபார் மணியா, ஒர்க்கிங் ஃபார் லேர்னிங்கா? அதிகமான எம்ப்ளாயி எடுங்களே, எது? Working for money. எனவே எங்கள் சப்ஜெக்ட் நாங்கள் வருவோம். ஒரு எம்ப்ளாயியாக இருந்து ஹை இன்கம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஜாப்ல சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னால் அதில் வரக்கூடிய இன்கம்மை நீங்கள் மிச்சம் பிடிச்சி வந்தால் உங்களை ஒரு இன்வெஸ்டராக மாறலுமா இல்லையா? 5-10 வருஷம் டார்கெட் பண்ணீங்கண்டா உங்களுக்கு அவனி பணம் வேலை செய்யக்கூடிய இன்வெஸ்டராக உங்களுக்கு என்ன செய்யலாம்? இப்போ இந்த பங்கு சந்தை என்றா என்ன உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க பாப்போம்.
கம்பெனி தன் வருமானத்தை ஈட்டிக்கொள்றதுக்காக பங்குகளை வெளியிடுறது.
விளங்கல?
கம்பெனி தன் பணத்தை ஈட்டிக்கொள்றதுக்காக பங்குகளை வெளியிட்டு முதலீட்டு செய்கிறது.
அடுத்தது நீங்கள் பணத்தை பற்றி படிச்சதுக்கு பின்னால் ஒரு இடத்துல உட்கார்ந்து நான் யோசித்தேன். நாங்கள் அதாவது நாங்கள் மார்க் ரீதியாக ஃபத்துவா செக்ஷன் மஷாலா அந்த விஷயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்க்கு நான் புகழனும் அடைஞ்சிட்டேன். ஆனால் சொந்த வாழ்க்கையை பார்த்தா ஒரு சொந்த ஊடு இல்லை, வருமானம் போதாது, ஒவ்வொரு மாதம் வரக்கொள்ள இந்த மாத பிரச்சனை இருக்கி, என் சம்பளத்தால் என் வாழ்க்கையை ஓட்டிக்கொள்ள இயலாத அளவுக்கு பிரச்சனை இருக்கி, இது லைஃப் டைம் வாழ்றதானா இது என்றது என் மனசுக்குள்ளே வந்த ஒரு கேள்வி. இதுக்கு என்ன மாற்றீடு? அப்போ என்ன மாற்றீடுன்னு சொல்ல கொள்ள இதை பற்றி நான் தேட ஆரம்பிக்கும். அடுத்தது முன்னேற்றம் முன்னேற்றம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை பேசுகிறாங்க. சரியான வழிகாட்டி எங்கள் சொசைட்டியில் இல்லை. அப்போ இது முன்னேற்றம்ண்டா என்ன என்று தேட ஆரம்பிப்போம் என்று தான் தேட ஆரம்பித்தேன். நிறைய புக்குகளை வாசித்தேன். வெளிநாட்டில் இருந்து, இலங்கையில் இல்லை அந்த புக்குகள், நூற்றுக்கணக்கான புக்குகள் என் வீட்டில் இருக்கி வந்தால் பார்க்கலாம், எல்லாம் நான் வாசித்தது. இந்த முன்னேற்றத்தை படிக்கணும் என்ன போல தான் இந்த 6 விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறுங்கன்ற இலக்கை நான் டிஃபைன் பண்ணினேன். இந்த ரீடிங்ஸ் எல்லாம் வச்சு இப்போ ஸ்பிரிச்சுவலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தேன், ஆரோக்கியத்துக்கும் ஆனால் நான் ஸ்டார்டில் வாசியக்குள்ள 105 கிலோ, இப்போ 80 சொச்சம், 25 கிலோ குறைஞ்சிக்கணும் ஹெல்த் வைஸ். அப்போ அந்த சைட் இங்கால பணம் தனி ஏரியா. இதை பற்றி நான் படிக்கிறேன், தேடுறேன், பல புஸ்தகங்களை வாசிச்சுன்னு போனேன். அப்போ எனக்கு ஒரு புக் ஒன்று கிடச்சிச்சு, இந்த பணக்கார தந்தை ஏழை தந்தை என்ற புஸ்தகம். எல்லாரும் கட்டாயம் வாசிக்க வேண்டிய புஸ்தகம் அது. தனி அழகான கன்செப்ட். அந்த புஸ்தகத்தை வாசிக்க கொள்ள அதில் பங்கு சந்தையை பற்றி பேசுகிறார். அப்போ பங்கு சந்தைண்டா என்ன என்றது எனக்கு ரெண்டு விஷயத்தில் கிளிக் ஆயிடுச்சு. நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் கொழும்பு கேம்பஸில் இங்கிலீஷ் பாடம், இங்கிலீஷ் கோர்ஸ் ஒன்று செஞ்சேன். அப்போ இங்கிலீஷ் கோர்ஸ் செய்ய போல எங்கள்கிட்ட சார் சொன்னார், நானும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் நிறைய நாடுகளுக்கு போகிறேன், மிச்சம் 10-20 வருஷமாக இன்வெஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் next week I am going to teach about stock market, சும்மா இது நடக்குன்னு சொல்லுவேன்னு சொன்னார். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு அடுத்த கிளாஸுக்கு போக கிடைக்கல, மிஸ்ஸிங். அதுக்கு பின்னால் ஜமியத்துல் உலமாக்கு வந்தேன்னா 10-12 வருஷம் நான் வேலை, ஃபத்துவா சென்டர் நான் வேலை செஞ்சது. அப்போ எனக்கு ஒவ்வொரு நாளும் கோல் வரும், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலுமா, பல கோல்கள் வரும். அதில் ஒன்று தான் பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணலுமான்னு. அப்போ அங்கே கமிட்டி இருக்கிறாங்க, ஃபத்துவா கமிட்டி, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அவங்கள்ட்ட ஒரு முடிவு இல்லாமல் எங்களுக்கு பதில் சொல்லல. அப்போ அவங்க டிஸ்கஸ் பண்ணி அவங்க எல்லாரும் சொல்கிறது ஒயிட் லிஸ்ட் கம்பெனியாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்கன்னு எங்களுக்கு சொல்லி தந்தது. அப்போ நான் என்ன செய்கிறேன், யார் சரி கேள்வி கால் பண்ணினா சொல்லுங்க, என்ன ஒயிட் லிஸ்ட் தான் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஆனால் இந்த ஒயிட் லிஸ்ட் என்ன, நாங்களும் இன்வெஸ்ட் பண்ணுவோமே, இதை பற்றி தேடுவோமே என்ற அறிவும் எனக்கு இல்லை. யாரும் சொசைட்டியில் சொல்லுங்க சொல்லித்தரவும் இல்லை. நீ கொஞ்சம் தேடி பாரு, யாரும் சொல்லலை. அப்போ இந்த புஸ்தகத்தை வாசிக்க கொள்ள இந்த ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளிக் ஆயிடுச்சு. அங்கே படித்தது மிஸ் ஆனது. நான் இங்கே எல்லாம் அப்போ கால் பண்ணி நான் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு சொல்லித்தானே இருக்கிறேன். நான் இதை பற்றி தேடினா என்ன, படித்தா என்ன? நான் நிறைய பிஸ்னஸ் விஷயத்தில் நிறைய ஆர்கியூமெண்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இது ஹலால் ஹராம் விஷயத்தில் மாஷா அல்லாஹ் 12 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நிறைய பிஸ்னஸ் நெட்வொர்க் மார்க்கெட்டிங், அதே மாதிரி இப்போ இந்த எஃப்டி என்னமோ ஒரு வந்துச்சு, எம்எஃபியா எம்எஃப்டியா, இப்படி நிறைய புதிய புதிய பிஸ்னஸ்கள் வரும். அந்த இந்த மரம் சம்மந்தமான கண்ட்ரிக் அந்த பிஸ்னஸ் எல்லாம் வந்துச்சு. நிறைய என்கிட்ட கேள்வி கேட்பாங்க. அது கூடாதுன்னா கூடாதுன்ற விஷயத்தில் நான் உறுதியாக இருப்பேன். நிறைய பேருக்கு நான் சொல்லி நிறைய நிகழ்ச்சிகளும் செஞ்சுக்கிறேன். அப்போ இந்த பங்கு சந்தைன்னு வரக்கோல நான் ஜமியத்துல் உலமாவில் ஆன்சர் பண்ணினதெல்லாம் எனக்கு ஞாபகமாக இருந்துச்சு. அப்போ அனுமதி உள்ள விஷயம் தானே, தேடுவோம், இதை படிப்போம். ஆனால் படிக்க ஆரம்பித்தா நாட்டில் யாருமே இல்லை, ஒரு கோர்ஸ் இல்லை, படிச்சு தரத்துக்கு யாரும் இல்லை. யூடியூப்பில் சில வீடியோஸ் இருந்துச்சு. அப்போ அந்த வீடியோக்களை சும்மா தேடி பார்த்து படித்தால் ஓப்பன் பண்ணுற வேலையை செய்யுங்க, நான் மற்றதை நான் பார்த்துக்கொள்கிறேன் சார். அது போல் அவரே ஒரு தடவை கால் பண்ணி சொன்னார், ஹசரத் மற்றவங்களோட நல்லா செய்கிறீங்களேன்னு சொல்லி. அப்போ என்ன செஞ்சேன்டா, அட இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அது பங்கு சந்தைக்கு உள்ளுக்கு போய்த்து பார்த்தேன், 3 குரூப் இருக்கிறாங்க உள்ளுக்கு முஸ்லீம்கள். ஒரு குரூப்பை பார்த்தேன்னு சொன்னால் மாஷா அல்லாஹ் அவங்களே ஹலால் ஹராம் எல்லாம் ஒன்று தான், விழுந்து என்ன செய்ய நல்லா விளையாடுறாங்க முஸ்லீம் நினைக்கிறேன். அப்போ அப்படி படித்தாங்க. mawanella நிறைய பேர் படிச்சுக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் 600 பேர் வெளிநாட்டில் உள்ளவங்க. ஒரு டீமாக இருக்கிறோம். வீக்லி நாங்கள் ஒன்று சேர்றோம், டிஸ்கஸ் பண்ணுறோம். அதாவது பங்கு சந்தண்டா அது ஏற்ற இறக்கம் எக்கச்சக்கமாக இருக்கி. இது கம்பெனியுடைய பங்குகள். இது அது சுருக்கமாக சொன்னால் இதெல்லாம் மிச்சம் டீட்டெயிலாக பேசணும். ஒன்றைக்கு நாங்கள் தனியாக நீங்கள் செய்கிற பிஸ்னஸ் சோல் ப்ராப்பர்ட்டிஷன் சொல்லுவோம். போனீங்க கடையான துறந்தீங்க, உங்களோட பிரச்சனை வேறு. PLC public listed company. Public லிஸ்டட்னு சொன்னால் என்ன அர்த்தம்ண்டா, பொதுமக்களுக்கும் அதில் பங்குதாரராக என்ன செய்யலாம், மாறலாம். அப்போ சுமார் 280 கம்பெனிஸ் இருக்கு. பப்ளிக் லிஸ்டட் கம்பெனி, அமான ஒரு கம்பெனி, டயலாக், வேறு ஜோன் கீல்ஸ், பேங்க்ஸ் எல்லாம் இருக்கு. இதில் சம்மந்தப்பட்டது கோ பிஸ்னஸ் வந்து வட்டி என்றா அல்லது ஹராம் என்றா இயலாது. ஒயிட் லிஸ்ட் தனி சிஸ்டம் ஒன்றே இருக்குது. அதை இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பம் வர கொள்ள மிச்சம் டீட்டெயில்ஸாக பேச டைம் போதாது. இதெல்லாம் இருக்கு. உலக நாடுகள் எல்லா நாட்டிலும் ஒயிட் லிஸ்ட் கம்பெனி இருக்கு, உலமாக்கல் இருக்கு. மாஷா அல்லாஹ் புது கூடும். இப்போ கம்பெனி வேல்யூ கூட கொள்ள ஷேரோட வேல்யூ என்ன செய்யும், கூடும். அப்போ நீங்கள் 5 ரூபாய்க்கு வாங்குறீங்க, வேல்யூ கூடுது 6 ரூபா 7 ரூபா 8 ரூபாய்க்கு போகுதுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் 8 ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன கிடைக்குது, ப்ராஃபிட் கிடைக்குது. அப்போ சிஎஸ்சின்றது கொலம்போ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இந்த செகண்டரி மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க, பங்குகளை பரிவர்த்தனை செய்யக்கூடிய அமைப்பு.
எப்படி
Question and answer.
என்றது கட்டாயம். ஃப்ளைட்டில் போகிறது ரிஸ்கா, ஹை ரிஸ்கா, லோ ரிஸ்கா? High risk. எனவே அதனுடைய எஜுகேஷன், அதனுடைய காஸ்ட் எல்லாமே என்னது? ஹை. ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும் என்ன செய்வாங்க? மாச கணக்கு வருஷ கணக்கு அதை ஆய்வு செய்வாங்க. ஏன் நடந்துச்சுன்றதை ஆய்வு செய்வாங்க. காரணம் என்னத்துக்காக வேண்டி? திருப்பி அது ரிப்பீட் பண்ணாமல் இருக்கணும் என்றதுக்காக. ஏன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் முக்கியம். எனவே யாரும் எல்லா சல்லியும் இதில் போடக்கூடாது. இது ஒரு எக்ஸ்ட்ரா எங்களோட இன்கம்மில் ஒரு பகுதியை நாங்கள் ஒதுக்கணும். அது லொஸ்டானாலும் எனக்கு பரவாயில்ல, எனக்கு சுமக்கலாம் என்ற இன்கம்மை தான் இதுக்குள்ளே போடணும். இது பெரிய பிரச்சனை இருக்கிற நிறைய பேர் லொஸ் ஆகிற காரணம் என்னண்டா, அந்த ஹவா வந்துட்டு இந்த ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிற அப்படின்னு என்ன, ஒரு நாளே நான் என்ன செஞ்சிடணும், இன்னைக்கு சல்லியை போடணும், நாளைக்கு யாரா மாறணும் என்ற இந்த மைண்ட் செட். அதோட பணமண்டு வந்தால் ஆகப்பெரிய நோய் ரெண்டு இருக்கிறது, இமோஷனல் நோய் ரெண்டு. ஒன்று பயம், ரெண்டாவது பேராசை. ஒரு குரூப் பயந்து எங்கேயும் இன்வெஸ்ட் பண்றதில்ல. ஆனால் இன்னொரு குரூப் என்ன செய்யறா, ஹவா பட்டு உள்ள சொத்தெல்லாம் என்ன செய்யறது, லாஸ் பண்ணி வந்துடுது. ஏன்னா இந்த ரெண்டையும் நல்ல ஒரு நீங்கள் சம்பாதிக்காட்டும் பரவாயில்ல, நல்ல ஒரு நாலேஜ் கிடைக்கும். அந்த நாலேஜ் கிடைச்சா அதனுடைய ரிசல்ட் என்னது சொல்லுங்க? பணம். நாலேஜ் இருந்தா அது வருமானம் என்னது, அதனுடைய ரிசல்ட்
கிளாஸை பற்றி கொஞ்சம்
இப்போ சொல்றா.
லைட்டாக ஒரு இன்ட்ரடக்ஷன் ஒன்று சும்மா சொல்லிவிட்டேன்.
நீங்கள் சொல்ல நான் சொல்லுவேன். பாருங்க, கண்டென்ட்ஸ் அதில் இதுக்குள்ளே வந்து fundamental knowledge, technical knowledge, risk management, trade management, அடுத்து ஒயிட் லிஸ்ட் எப்படி செய்கிறது, இது கம்ப்ளீட் ஒரு நாலேஜ். இதுக்கு வந்தீங்கன்னா இதை நீங்கள் படித்து முடித்தவங்க எல்லாரும் சொல்கிறது தான். இந்த வெளிநாட்டில் நீங்கள் பார்த்தா இதே கோர்ஸ் இருக்கு 2 லட்சம் 3 லட்சத்துக்கு. இலங்கையில் இந்த நாங்கள் மிச்சம் தூரம் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் எங்களோட இலங்கை மக்களுக்கும். அதனால தான் அமெரிக்காவில் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க 60%, ஆனால் ஸ்ரீலங்காவில் 3% இல்லை. ஏன்னா இந்த ஃபைனான்சியல் நாலேஜ் கூட கொள்ள தான் எந்த நாலேஜ் வரும், ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுற நாலேஜ் ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ நாங்கள் வீக், நாங்கள் படிக்கலை. ஒரு கட்டம் இருந்துச்சு கொழும்பு ஸ்டாக் மார்க்கெட் யாரை கண்ட்ரோல் இருந்துச்சுன்னு சொன்னால் கொழும்பு ஸ்விம்மிங் கிளப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு பணக்கார 5, 6 10 பேர் இருப்பாங்களே, இவங்க தான் மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ணுது. ஆனால் இப்போ இல்லை. இப்போ மாஷால்ல நிறைய பேர் படிக்கிறாங்க, செய்கிறாங்க.
எல்லாருக்கும் இதில் ஏழும். ஆனால் இதை எப்போ லூஸ் பண்ணுறது, எப்படி லூஸ் பண்ணுறது, எவ்வளோ லூஸ் பண்ணுறது, எப்படி என்றால் நீங்கள் சரியாக நீங்கள் படிக்கணும், சின்னதாக ஆரம்பிக்கணும். உடனே பெரிய அமௌண்ட்டெல்லாம் போடக்கூடாது. இது என்னென்னு விளங்கிட்டு தான் நீங்கள் பெரிய அமௌண்ட்டை போடணும். இப்படி ஒரு கம்ப்ளீட்டான ஒரு சிஸ்டம் இன்ஷா அல்லாஹ் நான் இந்த கோர்ஸில் இருக்கு. யாருக்கு விருப்பமோ அவங்களுக்கு படித்து கொள்ளலாம். நீங்கள் யாரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்களா அவங்களையும் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக்கொள்ளலாம். நல்ல நிமிஷம் தொழுதுட்டு வாங்க, மற்ற மற்ற விஷயங்கள் கொஷின்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்கும், பேசிக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.